வேலூர் நாடாளுமன்ற அதிமுக குடியாத்தம் தொகுதி தேர்தல் அலுவலக திறப்பு விழா அதிமுக வேட்பாளர் மருத்துவர் பசுபதி திறந்து வைத்தார். வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் மருத்துவர் பசுபதி போட்டியிடுகின்றார். இந்நிலையில் குடியாத்தம் தொகுதி அதிமுக தேர்தல் அலுவலகம் திறப்பு நிகழ்ச்சி RS சாலையில் நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் பழனி தலைமை தாங்கினார். அதிமுக வேட்பாளர் மருத்துவர் பசுபதி கலந்து கொண்டு தேர்தல் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர்களின் படத்திற்கும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் படத்திற்கும் மலர்களை தூவி மரியாதை செலுத்தினார். இதில் மாவட்ட செயலாளர் வேலழகன், தேமுதிக மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் சேகர், மாவட்ட பொருளாளர் தனசீலன், பொதுக்குழு உறுப்பினர் நாகையா, அதிமுக மாவட்ட துணை செயலாளர் மூர்த்தி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் பாட்ஷா உள்ளிட்ட அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக தேர்தல் அலுவலகம் திறக்க வந்த அதிமுக வேட்பாளர் மருத்துவர் பசுபதிக்கு ஆளுயர மாலை மற்றும் சால்வை அணிவித்து வரவேற்றனர்.